இந்த காணொளி மூன்று உணர்ச்சிப் பிரிவுகளுக்குள் வரும் பார்வையாளர்களை குறிக்கிறது: உணர்ச்சிப்பூர்வமான சுமைகளைக் கொண்டவர்கள், குடும்பம் மற்றும் சமூக அழுத்தத்தின் கீழ் உள்ளவர்கள் மற்றும் நச்சு வடிவங்களைக் காட்டுபவர்கள். முதல் பிரிவில் நச்சு உறவுகள், கடந்த கால தவறுகள் அல்லது உடைந்த நட்புகளிலிருந்து முன்னேற முடியாத நபர்கள் அடங்குவர். இது நீடித்த வலி மற்றும் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இரண்டாவது பிரிவில் உள்ளடக்கத்தை உருவாக்குபவர் அல்லது தொழில் முனைவோராக மாறுவது போன்ற தனிப்பட்ட வளர்ச்சியை விரும்புபவர்கள், ஆனால் சமூக எதிர்பார்ப்புகள் மற்றும் பெற்றோரின் அழுத்தத்தால் கட்டுப்படுத்தப்படுவதை உணர்கிறவர்கள் அடங்குவர். மூன்றாவது பிரிவில் அதிகமாகச் சிந்திப்பது, நிலையான ஒப்பீடுகள் அல்லது சூழ்நிலைகளையும் தங்களைச் சுற்றியுள்ள மக்களையும் கட்டுப்படுத்தும் தூண்டுதலுடன் போராடும் நபர்கள் அடங்குவர். இது உள்கொந்தளிப்புக்கு வழிவகுக்கிறது. சுதந்திரமாக வாழ இந்த சுமைகளை விட்டுவிடுவதன் அவசியத்தை பேச்சாளர் வலியுறுத்துகிறார். குழப்பம் தீரும் வரை உயரப் பறக்க முடியாத
சிக்கிய கயிற்றில் சிக்கிய காத்தாடியுடன் அதை ஒப்பிடுகிறார். வெளிப்புற சவால்களை எதிர்கொள்ள முயற்சிக்கும் முன் சுய நிர்வாகத்தின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டுக் காட்டும் திவ்யா கிருதியின் மற்றொரு காணொளியை பார்க்குமாறு வீடியோ பரிந்துரைக்கிறது. விடுதலையின் கலை என்ற கருத்து ஒரு முக்கிய தீர்வாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஒரு அபூரண அறிமுகம் அல்லது சுமையான உறவு நல்லதை விட அதிக தீங்கு விளைவித்தால் அதை நிராகரிக்க அறிவுறுத்தப்படுகிறது. மீண்டும் ஒருமுறை இந்த யோசனை வலுப்படுத்தப்படுகிறது. ஒருவர் உலகைக் கட்டுப்படுத்துவதற்கு முன்பு ஒருவர் தன்னை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த செயல்முறையின் மூலம் பார்வையாளர்களை வழிநடத்த பேச்சாளர் டாக்டர் டேவிட் ஹாக்கின்ஸின் லெட்டிங் கோ: தி பாத்வே ஆஃப் சரணடைதல் புத்தகத்தை மேற்கோள் காட்டுகிறார்.
ஹாக்கின்ஸ் உணர்ச்சிகள் மற்றும் மனித துன்பங்கள் பற்றிய விரிவான ஆராய்ச்சிக்காக அறியப்படுகிறார். இதன் உச்சக்கட்டம் அவர் நனவின் வரைபடத்தை உருவாக்குவதில் முடிந்தது.
அவரது மனநல அனுபவத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட 7 பாடங்களையும்
உணர்ச்சி வலியைக் கண்டறிந்து விடுவிப்பதற்கான எளிய 4 படி பயிற்சியையும் பகிர்ந்து கொள்வதாக இந்த வீடியோ உறுதியளிக்கிறது. முதல் பாடம் சரண்டைதலின் சக்தியை மையமாகக் கொண்டுள்ளது. உப்புக்கான ஆசையால் சிக்கிய பபூன்களை உள்ளடக்கிய ஒரு உருவகத்தை பயன்படுத்தி, விலங்குகள் தங்கள் வளத்தை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு வலையில் இருந்து தப்பிக்க முடியாமல் எவ்வாறு வலையில் சிக்குகின்றன என்பதை பேச்சாளர் விளக்குகிறார். இந்த உருவகம் நமக்கு பயன்படாததை பற்றிக் கொள்வதன் பயனற்ற தன்மையை எடுத்துக் காட்டுகிறது. பபூன்களைப் போலவே தனிநபர்களும் தங்கள் சொந்த இணைப்புகளாலும் விட்டுவிடத் தயக்கத்தாலும் தங்களைத் தாங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். இந்த காணொளியின் ஒட்டுமொத்த செய்தி என்னவென்றால், தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் வளர்ச்சிக்கு விட்டுக் கொடுப்பது அவசியம். ஒவ்வொரு பார்வையாளரும் தாங்கள் எந்த வகையைச் சேர்ந்தவர்கள் என்பதைப் பற்றி சிந்திக்கவும், தங்களை தடுத்து நிறுத்தும் உணர்ச்சிகளை மதிப்பிடவும், விட்டுக் கொடுப்பு கலையைத் தழுவவும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். நடைமுறை ஆலோசனை மற்றும் தொடர்புடைய கதை சொல்லல் மூலம்.
தனிநபர்கள் தங்கள் உணர்ச்சிக் கட்டுப்பாடுகளைத் தாண்டி உயர்ந்து மிகவும் விடுதலையான இருப்பைத் தழுவ ஊக்குவிக்க இந்த காணொளி நோக்கமாக உள்ளது. டாக்டர் ஹாக்கின்ஸின் போதனைகளை ஆராய்வதன் மூலம் பார்வையாளர்கள் தங்கள் உணர்வுகளை செயலாக்குவதற்கும் சரண்டையை கற்றுக்கொள்வதற்கும் இறுதியில் புதிய தெளிவு மற்றும் நோக்கத்துடன் வாழ்க்கையை வழிநடத்துவதற்கும் கருவிகளை பெற்றுள்ளனர். முடிவில், உணர்ச்சிவசப்பட்ட சுமைகள், சமூக அழுத்தங்கள் அல்லது நச்சு வடிவங்கள் தங்கள் வாழ்க்கையை ஆணையிட அனுமதிக்க வேண்டாம் என்று பேச்சாளர் பார்வையாளர்களை வலியுறுத்துகிறார். விட்டுக் கொடுக்கும் கலையை கற்றுக்கொள்வதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் முகமையை மீட்டெடுத்து அதன் சரத்திலிருந்து தப்பிக்கும் காத்தாடியைப் போல உயரத் தொடங்கலாம். உணர்ச்சி சுதந்திரத்திற்கான பயணம் நன்மை பயக்கும் வகையில் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட திருப்தி மற்றும் மகிழ்ச்சிக்கும் அவசியமானதாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குரங்குகள் வளம் பெறுவதில் தனித்துவமான நடத்தையை காட்டுகின்றன, குறிப்பாக அவை தாகமாக இருக்கும்போது.
அவை நீர் ஆதாரங்களை தீவிரமாக தேடுகின்றன, மேலும் அவற்றை கண்டுபிடிக்கும் போது தாகத்தின் அழுத்தத்திற்கு மத்தியிலும் கூட பண்டைய ஆப்பிரிக்க மக்களை இந்த ஆதாரங்களுக்கு வழிகாட்டத் தயங்குவதில்லை. குரங்குகள் தங்கள் கண்டுபிடிப்பை பிடித்துக்கொண்டு மனித வாழ்க்கைக்கு ஒரு சுவாரஸ்யமான இணையைக் காட்டுவதால் இந்த நடத்தை உறுதியை எடுத்துக்காட்டுகிறது. மனிதர்கள் பெரும்பாலும் உணர்ச்சிகள் உட்பட தாங்கள் மதிப்புமிக்கதாக கருதும் விஷயங்களுடன் பற்றுக்கொள்கிறார்கள். இது அவர்கள் விட்டுக் கொடுக்க மறுக்கும் போது எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். பல சந்தர்ப்பங்களில் மனிதர்கள் கோபம், பயம் அல்லது குற்ற உணர்வு போன்ற உணர்ச்சிகளை பற்றிக் கொள்கிறார்கள், குரங்கு தனது பிடியை விடுவிக்க மறுப்பது போல. இத்தகைய பற்றுதல் தீங்கு விளைவிக்கும், தனிநபர்கள் முன்னேறுவதைத் தடுக்கும். சரணடைவதும் விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதும் விடுதலையையும் புதிய தொடக்கத்தையும் தரும். இந்த நிகழ்வின் வரலாற்று எடுத்துக்காட்டு இரண்டாம் உலகப் போரிலிருந்து, குறிப்பாக ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீதான குண்டுவீச்சிலிருந்து எடுக்கப்பட்டது.
இந்த விஷயத்தில் ஜப்பான் போரில் தோற்றுக் கொண்டிருந்தது, ஆனால் சரண்டைய மறுத்ததால் பேரழிவு தரும் குண்டுகளை பயன்படுத்த வேண்டியிருந்தது. போருக்குப் பிறகு ஈரோ ஒனோடா என்ற ஒரு சிப்பாய் இருந்தார். அவர் ஜப்பானின் நிபந்தனையற்ற சரண்டைதல் இருந்தபோதிலும் தனது போர் மனநிலையை விட்டுக் கொடுக்காமல் இருந்தார். தோல்வியின் யதார்த்தத்தை புறக்கணித்து 29 ஆண்டுகள் காடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டு வாழ்ந்தார். இது அவரது வாழ்க்கையையும் அவரது குடும்பத்தினரையும் கணிசமாக பாதித்தது. அவரது பணியின் மீதான அவரது பற்று இறுதியில் வீணான ஆண்டுகள் மற்றும் அவருக்கும் அவரது அன்புக்குரியவர்களுக்கும் உணர்ச்சி ரீதியான துன்பத்திற்கு வழிவகுத்தது. இதிலிருந்து பாடம் வெளிப்படுகிறது: சரண்டைதல் சில நேரங்களில் அதிக நன்மைக்கு உதவும். உணர்ச்சிகளை ஆற்றலாகக் காணலாம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த அல்லது அடக்க முயற்சிக்கும் போது மக்கள் அதை பயனற்றதாகக் காணலாம். ஒரு மிதக்கும் பந்தை நீருக்கடியில் தள்ள முயற்சிப்பது போன்றது, அது இறுதியில் சக்தியுடன் மீண்டும் வெளிப்படும். உணர்ச்சிகளின் இயல்பான போக்குகள் வெளிப்படும்.
மேலும் அவற்றை அடக்க சக்தியை பயன்படுத்துவது பெரும்பாலும் ஆற்றல் இழப்பு, பதட்டம் மற்றும் கொந்தளிப்புக்கு வழிவகுக்கிறது. எனவே உணர்ச்சிகளை ஆக்ரோஷமாக கட்டுப்படுத்த முயற்சிப்பதை விட அவற்றை மதித்து நிர்வகிப்பது மிக முக்கியமானது. மற்றொரு குறிப்பிடத்தக்க விஷயம் ராமன் மற்றும் ஷியாம் என்ற இரு நபர்களைப் பற்றி விவாதிக்கிறது. அவர்கள் இருவரும் வேலை இழப்புகளால் அவதிப்படுகிறார்கள், மேலும் அவர்களின் உணர்ச்சிகளை வித்தியாசமாக எதிர்கொள்கிறார்கள். ராமன் எதிர்மறை உணர்வுகளுக்கு அவமானம், குற்ற உணர்வு, பயம் மற்றும் கோபம் ஆளாகிறார். இது அவரை வருத்தம் மற்றும் சங்கடத்தின் சுழற்சியில் முடக்குகிறது. இதற்கு நேர்மாறாக ஷியாம் ஆரம்ப உணர்ச்சிகளை அனுபவிக்கிறார், ஆனால் இறுதியில் ஏற்றுக்கொள்ளும் உணர்வையும் உறுதியையும் வளர்க்கிறார். தைரியத்தையும் நேர்மறையையும் தழுவி புதிய வாய்ப்புகளைத் தேடி உலகத்துடன் ஈடுபடுவதன் மூலம் அவர் தன்னைத்தானே முன்னேறத் தூண்டுகிறார். அவர்களின் பாதைகளை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் உணர்ச்சிபூர்வமான பதில்கள் ஒரு நபரின் பயணத்தை பெரிதும் பாதிக்கும் என்பது தெளிவாகிறது. எதிர்மறை உணர்ச்சிகளிலிருந்து அன்பு மற்றும் மகிழ்ச்சி போன்ற உயர்ந்த அதிர்வுகளுக்கு மாறுவதற்கான ஷியாமின் திறன் ராமனை விட விரைவாக தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப அவருக்கு உதவுகிறது. உணர்ச்சிகளில் ஆற்றல் நிலைகள் என்ற கருத்து இந்த வேறுபாட்டை எடுத்துக்காட்டுகிறது. எதிர்மறை உணர்ச்சிகள் தனிநபர்களை குறைந்த ஆற்றல் மட்டங்களில் நங்கூரமிட முனைகின்றன. அதே நேரத்தில் உயர்ந்த உணர்ச்சிகள் ஒருவரின் நிலை மற்றும் வாழ்க்கையில் சாத்தியமான செயல்களை உயர்த்துகின்றன. முடிவில் குரங்குகள் மற்றும் ஈரோ ஒனோடா, ராமன் மற்றும் ஷியாம் போன்ற நபர்களிடமிருந்து பெறப்பட்ட பாடங்கள் எப்போது விட்டுவிட வேண்டும் என்பதை அங்கீகரிப்பது, சூழ்நிலைகளுக்கு சரண்டைவது மற்றும் உணர்ச்சிகளின் சக்தியை ஆற்றலாக புரிந்துகொள்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. இந்த உணர்ச்சிகளை நிர்வகிக்க முடிவது சவால்களை எதிர்கொள்ளும் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்தும் ஒரு நபரின் திறனை தெளிவாக பாதிக்கிறது. உணர்வுபூர்வமான விழிப்புணர்வு மற்றும் உணர்ச்சிபூர்வமான பதில்களை மாற்றியமைத்தல் மூலம் ஒருவர் தேக்க நிலையிலிருந்து அதிகாரமளிப்புக்கு மாறலாம். இது சுய முன்னேற்றம் மற்றும் நல்வாழ்வுக்கான ஆழமான பாதையை விளக்குகிறது. உயரமான கட்டிடங்களில் கீழ்த்தளங்கள் பொதுவாக உயர்ந்த கட்டிடங்களை விட குறைவான மதிப்பைக் கொண்டுள்ளன. அங்கு காற்று போன்ற காரணிகளால் சுற்றுச்சூழல் நன்றாக உணர்கிறது. இந்த ஒப்புமை நமது உணர்ச்சிகளுக்கும் பொருந்தும். எதிர்மறை உணர்வுகள் குறைந்த உணர்ச்சி நிலைகளுக்கு ஒத்திருக்கும். அதே நேரத்தில் எழுச்சியூட்டும் உணர்ச்சிகள் உயர்ந்த தளங்களைப் போலவே இருக்கும். துரதிருஷ்டவசமாக பெரும்பாலான மக்கள் இந்த கீழ்நிலை உணர்ச்சி நிலைகளில் வசிக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு சிறிய சதவீதம் பேர் அதிக நேர்மறை ஆற்றலை அனுபவிக்கிறார்கள். நீங்கள் உணர்ச்சி ரீதியாக எங்கு நிற்கிறீர்கள் என்பதை புரிந்துகொள்ள உங்கள் உணர்ச்சி GPS மற்றும் நனவு வரைபடத்தைப் பற்றி அறிந்திருப்பது மிகவும் முக்கியம். உங்களை நோக்கி இரக்கத்தை வளர்ப்பதன் மூலம் உங்கள் உணர்ச்சி நிலையை உயர்த்த முடியும். ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால் உங்கள் உணர்ச்சிகளை அவற்றுடன் அடையாளம் காணாமல் அவதானிப்பது. பெரும்பாலும் மக்கள் கோபம் அல்லது விரக்தியை வெளிப்படுத்தும் போது
நான் கோபமாக இருக்கிறேன் அல்லது நான் கவலைப்படுகிறேன் என்று கூறுகிறார்கள், இது தீங்கு விளைவிக்கும். இந்த அறிக்கை அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளால் தங்களை வரையறுக்கிறார்கள் என்பதைக் குறிக்கிறது. மாறாக, உணர்ச்சிகள் மனித அனுபவத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அவை சுயத்தை வரையறுக்கவில்லை என்பதை ஒருவர் அங்கீகரிக்க வேண்டும். நான் கோபமாக இருக்கிறேன் என்று சொல்வது அந்த உணர்ச்சியைச் சுற்றி ஒரு நீடித்த அடையாளத்தை உருவாக்கும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. அந்த உணர்வு சிதறும்போது தொடர்ந்து விரக்திக்கு வழிவகுக்கும். ஒரு உருவகத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை ஒரு திரைப்படமாக நினைத்துப் பாருங்கள். ஒரு கணத்தில் நிலைத்திருக்காமல் காட்சிகளை வெளிப்படுத்த அனுமதிக்கும்போது நாம் படங்களை நன்கு புரிந்து கொள்கிறோம். அதேபோல் வாழ்க்கையிலும் உங்கள் உணர்ச்சிகளை பற்றிக் கொண்டால் அது பெரிய படத்தை பார்க்கும் உங்கள் திறனை தடுக்கலாம். உங்கள் மனம் ஒரு திரைப்படத் திரையைப் போன்றது, அங்கு எண்ணங்களும் உணர்வுகளும் வெளிப்படுகின்றன. மேலும் நீங்கள் உணர்ச்சிகரமான காட்சிகளில் மூழ்கினால் தெளிவு மங்கிவிடும். அதற்கு பதிலாக ஒரு படி பின்வாங்கி, நான் இதை உணர்கிறேன் என்று ஒப்புக்கொள்கிறேன், உணர்ச்சியுடன் அடையாளம் காண்பதற்கு பதிலாக கவனிப்பை வளர்க்கிறது. மேலும் விளைவுகளின் மீதான பற்றுதலை விடுவிப்பது சுதந்திரத்திற்கு அவசியம். ஒரு பிரபலமான தொடரின் ஒரு எடுத்துக்காட்டு இதை விளக்குகிறது. ஒரு கதாபாத்திரம் ஒரு புறாவை மிக இறுக்கமாக பிடிக்கும்போது அது இறந்துவிடும், மாறாக மிகவும் தளர்வாக வைத்திருந்தால் அது தப்பித்துவிடும். இந்த ஒப்புமை நமது பற்றுதல்களுக்கு பொருந்தும். சாதனைகள் அல்லது எதிர்பார்ப்புகளை நாம் மிகவும் இறுக்கமாக பற்றிக் கொண்டால் அது வலி மற்றும் உணர்ச்சி துயரத்திற்கு வழிவகுக்கும். பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை குறையும் போது பயனற்றதாக உணர்ந்த ஒரு உள்ளடக்க படைப்பாளரின் துரதிருஷ்டவசமான விஷயத்தில் காணப்படுவது போல. சமநிலையை ஏற்படுத்துவது மிக முக்கியம். அதிகப்படியான பற்றுதல் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் மிக குறைந்த பற்றுதல் தேக்கநிலை அல்லது வளர்ச்சியின்மைக்கு வழிவகுக்கும். இறுதியாக, உயர்ந்த உணர்ச்சி நிலைகள் நமது இயல்பான பிறப்புரிமை என்பதை அங்கீகரிப்பது முக்கியம்.
இந்தச் சூழலில் ஒரு சக்தி வாய்ந்த செய்தி, இந்த உயர்ந்த உணர்ச்சி நிலைகளை அடையக்கூடியவை மட்டுமல்ல, தகுதியானவை என்பதையும் புரிந்து கொண்டு அவற்றை நோக்கிச் செல்ல தனிநபர்களை ஊக்குவிக்கிறது. உணர்ச்சிப்பூர்வமான ஈடுபாடு, விழிப்புணர்வு மற்றும் பற்றின்மை ஆகியவற்றை சமநிலைப்படுத்துவது வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை கருணை மற்றும் மீள்தன்மையுடன் வழிநடத்த அனுமதிக்கும், மேலும் நிறைவான இருப்புக்கு வழிவகுக்கும். இந்த சமநிலையை தழுவுவது தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் அதிக மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கிறது. நம் அனைவருக்கும் நம் வாழ்வில் உயர்ந்த உணர்ச்சி மற்றும் ஆன்மீக நிலைகளுக்கு உயரும் திறன் உள்ளது என்ற எண்ணத்துடன் ஒத்துப்போகிறது. ஒரு சிறுவன் ஒரு மகிழ்ச்சியான குழந்தைக்கு ஒரு எளிய பென்சிலை பரிசாக வழங்குகிறான். அந்த குழந்தை உற்சாகத்துடன் பதிலளிக்கிறது. உண்மையான மகிழ்ச்சிக்கு ஆடம்பரமான உடைமைகள் தேவையில்லை என்பதை விளக்குகிறது. சிறுவன் ஒரு பென்சிலின் மீது குழந்தையின் மகிழ்ச்சியை கேள்விக்குள்ளாக்குகிறான். இது சிறுவயதிலிருந்தே நம்மில் காணப்படும் மகிழ்ச்சியின் உள்ளார்ந்த தன்மையைப் பற்றிய பிரதிபலிப்பை ஏற்படுத்துகிறது.
உண்மையான மனநிறைவு வெளிப்புற செல்வத்திலோ அல்லது ஆடம்பரமான பொருட்களிலோ இருந்து வருவதில்லை, மாறாக நம் உணர்தலுக்காக காத்திருக்கிறது என்பதை கதை அறிவுறுத்துகிறது. மேகங்கள் சூரிய ஒளியை வானத்தில் இருக்கும் போது கூட மறைப்பது போல, எதிர்மறை உணர்ச்சிகள் பெரும்பாலும் இந்த உள் மகிழ்ச்சியை மறைக்கின்றன என்பதை வலியுறுத்தப்படுகிறது. கோபம், விரக்தி மற்றும் பதட்டம் போன்ற எதிர்மறை உணர்வுகள் மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவிக்கும் நமது திறனில் தலையிடக்கூடும். இந்த மகிழ்ச்சியை மீட்டெடுக்க எதிர்மறை உணர்ச்சிகளை திறம்பட நிர்வகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்மறையை விட்டுவிடுவதற்கான செயல்முறை 4 படிகளில் கோடிட்டுக் காட்டப்பட்டுள்ளது. முதல் படி எதிர்மறை சக்தியை எதிர்ப்பு இல்லாமல் அனுப்புவது. ஒரு பட்டாசு வெடிப்பதை தடுப்பது போல உணர்ச்சிகளை எதிர்ப்பது அவற்றை அதிகரிக்கச் செய்யும். எதிர்மறை உணர்வுகள் வர அனுமதிப்பதன் மூலம் அவை இயற்கையாகவே சிதறடிக்கப்படுவதற்கான இடத்தை உருவாக்குகிறீர்கள். இரண்டாவது படி இந்த உணர்ச்சிகளுடன் தங்கியிருப்பது ஆகும். பெரும்பாலும் எதிர்மறை உணர்வுகள் எழும்போது உடனடி நிவாரணம் தேடும் போக்கு இருக்கும். இது அமைதியின்மையை ஏற்படுத்தும். இருப்பினும் கார்கள் போக்குவரத்தின் வழியாக எவ்வாறு தங்கள் வழியை கண்டுபிடிக்கின்றன என்பதைப் போலவே எதிர்மறை உணர்ச்சிகளும் தற்காலிகமானவை, மேலும் ஒருவர் அவற்றுடன் இருக்க முடிந்தால் இறுதியில் கடந்து செல்லும். அடுத்தது ஆற்றல் ஓட்டத்தை அனுமதித்தல் என்ற படி. எதிர்மறையில் அதிகமாக கவனம் செலுத்துவது அதன் இயல்பான முன்னேற்றத்தை தடுக்கலாம். மேகங்கள் வானத்தில் கடந்து செல்வது போல உணர்ச்சிகளும் வந்து போகும் என்பதை ஒப்புக்கொள்வது அவற்றின் விடுதலையை எளிதாக்க உதவும். இந்த ஆற்றல் ஓட்டத்தை அடையாளம் கண்டு உங்கள் வழியாக செல்ல அனுமதிப்பது மிகவும் முக்கியம். இறுதிப்படி இந்த உணர்ச்சிகளை ஒரு தீர்ப்பற்ற விழிப்புணர்வுடன் கவனிப்பது. உணர்ச்சிகள் எவ்வாறு எழுகின்றன மற்றும் சிதறுகின்றன என்பதை அன்புடன் கவனிப்பதன் மூலம் அவற்றை கட்டுப்படுத்துவது எளிதாகிறது. கோபம் அல்லது சோகத்தில் சிக்கிக்கொள்வது, அவை நிரந்தரமானவை என்று நம்புவது பொதுவானது, ஆனால் அத்தகைய உணர்வுகள் இயல்பிலேயே நிலையற்றவை. சிறிது நேரத்திற்குப் அந்த கனமான உணர்ச்சிகள் மாறும். இந்த 4 படிகளிலும் தேர்ச்சி பெற பயிற்சி தேவை. கருத்துக்கள் நேரடியானவை என்றாலும் அவற்றை அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்துவது பலருக்கு சவாலாக இருக்கலாம். பலர் இந்த பயிற்சியில் ஈடுபடத் தவறிவிடுவதால் அவர்கள் உணர்ச்சிக் கட்டுப்பாட்டை அடைவதை தடுக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மதிப்புமிக்க நுட்பங்களை கற்றுக்கொள்வதில் தனிநபர்களுக்கு உதவ இலவச மாஸ்டர் வகுப்பை உள்ளடக்கிய 21 நாள் சவாலுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. இந்த அமர்வில் 4 படிகளின் நடைமுறை பயன்பாடு நிரூபிக்கப்படும். பேச்சாளர் இந்த உத்திகளை தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துவதன் தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார், அவற்றின் செயல்திறனை விளக்குகிறார். இறுதியில் மகிழ்ச்சி உள்ளேயே வாழ்கிறது என்பதையும், அர்ப்பணிப்புள்ள பயிற்சி மூலம் தனிநபர்கள் தங்கள் உணர்ச்சிகளை திறம்பட வழிநடத்துவதன் மூலம் அதை திறக்க முடியும் என்பதையும் செய்தி தெரிவிக்கிறது.